இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தேங்காய் எண்ணெய் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்சல் நம்ம கைக்கு வந்து கிடைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 மந்த்தாகவே டைமே சரியில்லை. எங்கே ஆர்டர் பண்ணாலும் கால் பண்ணாலும் ஒன்று டிலே ஆகுது, இல்லைன்னா வந்து 5 லிட்டர் தான் இருக்குது, 10 லிட்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் போக நிறைய இருக்குது அப்படின்றவங்க பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப ஹெவியாக சொல்கிறாங்க. ஸோ நம்மளால் வந்து அந்த மாதிரி கொடுத்து நம்மளால் வாங்க முடியல. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கெங்கே 5 லிட்டர் 10 லிட்டர் கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் நம்ம வந்து நல்லதாக எங்கே கிடைக்குதோ அதை வாங்கி வச்சுட்டு இருந்தோம். இந்த பேக்கிங் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கு. ரொம்ப அழகாக நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து எம்எஸ்எஸில் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 2 டேப் வாங்கி நல்லா சுற்றி கயிறுலாம் போட்டு கட்டி 20 லிட்டர் வந்து நம்ம கைக்கு வந்து சேர்ந்துச்சு. ரொம்ப thank God அப்படி தான் சொல்லணும். என்னன்னே தெரில, நான் பிஸ்னஸ் ஆரம்பித்த நேரமாக என்னன்னு தெரில. தேங்காய் எண்ணெயில் சோப்பு பண்ணணும்னு ஆரம்பிக்கும் போது தேங்காய் எண்ணெய் ஹெவி ரேட்டாக போயிட்டுருக்கு. குறையும் குறையும் பார்த்தாலும் குறையிற மாதிரி தெரியல. இருக்க இருக்க ரேட் ஏறிட்டே தான் போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் நம்ம விவசாயிகளை நம்ம கவனிக்காததும் மதிக்காததும் தான். ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு பொருளுமே ஈஸியாக கிடைக்கும் போது அதை பற்றி நம்ம வந்து கவலைப்படுறதும் இல்லை, அதை பற்றி நம்ம வந்து அதோட நன்மையை தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. அது நமக்கு கிடைக்காம போகும்போது தான் அதை தேடி தேடி அலைய வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஆனால் இந்த கேனில் பாருங்கள், சூப்பராக பேக் பண்ணி அமைச்சிருக்காங்க. அப்படி இருந்தாலுமே லைட்டாக ஒரு லீக்கேஜ் இருந்தது, பட் பரவாயில்ல. ஆனால் நம்ம கைக்கு வந்து பத்திரமா வந்துருச்சு. இது வர வரைக்கும் எனக்குமே ஒரு இதுவாக இருந்தது. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்எஸில் வந்து சுத்தமாக எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான பொருள் வந்து நம்ம பக்கத்தில் கிடைக்கல. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு தேவையான பொருள் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் அது வந்து நம்ம கைக்கு வந்து சேர்றது அந்த கனெக்டிவிட்டி இல்லாமல் போகிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் வந்து எப்போயுமே சர்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். குரூப்பில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் எங்கே கிடைக்கிது, எங்கே வந்து நேரடியாக விவசாயிகள் வந்து விற்கிறாங்க, அவங்கக்கிட்ட வாங்கணும். அப்போ நமக்கும் ஒரு இது ரேட் கொஞ்சம் நமக்கும் ஒரு ரீசனபிளாக கிடைக்கும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கும் ஈஸியாக விற்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படின்றதுனால நான் மோஸ்ட்லி வந்து நான் சென்னையில் இருந்தாலுமே எனக்கு இங்கே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னாலுமே நான் வந்து ஃபார்மர்கிட்ட தான் அதிகமாக வாங்குவேன். அப்போ தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்குது, அது எந்த குறையும் சொல்ல முடியாது. ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மக்கிட்ட சோப் வாங்கி எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின்னை பாதுகாப்பாக எப்பவும் பத்திரமா வச்சுக்கோங்க. Thank you.